Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் வெள்ளையூர் ஊராட்சியில் ஆதி திராவிடர் மற்றும் அருந்ததியர் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிக்கு செல்லும் தார் சாலை கடந்த நான்கு ஆண்டுகளாக சாலை வசதி செய்து கொடுக்கவில்லை. மாவட்ட நிர்வாகத்திற்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. தாழ்த்தப்பட்டவர்கள் இன்னும் இந்தியாவில் தீண்டத்தகாதவர்களாக கருதும் ஆட்சியாளர்கள் இருக்கும் வரை குரலற்ற விளிம்பு நில மக்கள் பெரும் வாக்கு வங்கிகளாகவே கருதுவார்கள். சட்டமேதை அம்பேத்கர் சொன்ன கருத்துகள் தான் நினைவு கூறுகிறது. கழுதைகள் தான் தன் வாழ்நாள் முழுவதும் மூட்டைகளை சுமந்து கொண்டு செல்லும். நாம் அப்படி அல்ல, சிந்திக்கக்கூடிய மனிதர்கள். மாவட்ட ஆட்சியர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வீட்டிற்கு செல்லும் சாலை இப்படி இருக்குமா? இப்பகுதி மக்கள் கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் ஜெய்சங்கர். செய்தி வாசிப்பது ஆனந்தி.